இன்னைக்கு நவம்பர் 19. வரலாற்றின் பக்கங்கள்ல இந்த நாள் எவ்வளவு ஸ்பெஷல்னு ஒரு குட்டி பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். விண்வெளி முதல் கால்பந்து வரை இன்னைக்கு நடந்த முக்கியமான விஷயங்கள்ல சில மெயின் ஹைலைட்ஸ் இருக்கு. வாங்க பார்க்கலாம். சந்திரனில் இறங்கிய வீரர்கள் தானே 2069. நிலாவுக்கு போன மூணாவது நாலாவது ஆட்கள் யாரு தெரியுமா? நம்ம அப்போலோ 12 விண்கலத்துல போன சார்லஸ் கவுன்ராட் மற்றும் ஆலன் பீன் தான். நீல் ஆம்ஸ்ட்ராங், பஸ் ஆல்ட்ரினுக்கு அப்புறம் இவங்க தான் நிலவுல கால் பதிச்சவங்க. செகண்ட் லேண்டிங் செம அச்சீவ்மெண்ட் இல்லையா? பீலே, அந்த மேஜிக் நம்பர் 2069. கால்பந்து ரசிகர்கள் எல்லாரும் கைத்தட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு தான் பிரேசில் ஜாம்பவான் பீலே தன்னோட கெரியர்ல 1000வது கோலை அடிச்ச தினம். 1000வது கோலுன்னா சும்மாவா? வரலாறுல பீலேவோட பேர் செதுக்கப்பட்டுச்சு. அரபு தலைவர் இஸ்ரேலுக்கு போனது 1977. இது ஒரு பெரிய வரலாற்று திருப்புமுனை. எகிப்து அதிபர் அன்வர் சதாத் அமைதி பேச்சுவார்த்தைக்காக இஸ்ரேலுக்கு போன முதல் அரபு தலைவர் இவர்தான். போர் இல்லாம அமைதி பேச போன ஒரு துணிச்சலான நடவடிக்கை இது. இந்திய வரலாறு, நம்ம நாட்டிலையும் இந்த நாள் ரொம்பவே முக்கியம். வீரத்தின் மறு உருவம் ராணி லக்ஷ்மிபாய். பிறப்பு 1835. ஜான்சி ராணி வீரமங்கை லக்ஷ்மிபாயோட பிறந்த நாள் இன்னைக்கு தான். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடின நம்ம வீர பெண்மணி. அவங்களோட கதை நமக்கு எப்பவும் ஒரு இன்ஸ்பிரேஷன். இந்தியாவின் இரும்பு பெண்மணி. பிறப்பு 1917. நம்ம முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியோட பிறந்த நாளும் இன்னைக்கு தான். அதனால தான் இந்த நாள் நம்ம நாட்டுல தேசிய ஒருமைப்பாட்டு தினமா கொண்டாடப்படுது. ஈழம் மற்றும் இலங்கை. ஈழம் காவல்துறை 1991. இன்னைக்கு தான் தமிழீழ காவல்துறை நிறுவப்பட்டுச்சு. இலங்கையின் ஜனாதிபதி 2005. மகிந்த ராஜபக்சே அவர்கள் இலங்கையின் ஐந்தாவது ஜனாதிபதியா இன்னைக்கு தான் பதவி ஏத்துக்கிட்டார். சினிமா உலகம். எம்.என். நம்பியார் காலமானார் 2008. நம்மளோட ஃபேவரட் வில்லன், மிகச்சிறந்த நடிகர் எம்.என். நம்பியார் ஐயா நம்மளை விட்டு பிரிஞ்ச நாள் இது. அவரோட நடிப்பு திறமைய நாம இன்னைக்கும் கொண்டாடுவோம். உலக ஸ்பெஷல் நாட்கள். நவம்பர் 19ன்னா சும்மா இல்ல, இது ரொம்ப முக்கியமான நாள். உலக ஆண்கள் தினம். பெண்களுக்கு எப்படி ஒரு நாள் இருக்கோ அதே மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் மரியாதை கொடுக்கிற நாள் இது. Happy International Men's Day to all. உலக கழிவறை நாள். ஆமாங்க, சுகாதாரத்தோட முக்கியத்துவத்தை வலியுறுத்த ஐநா சபையே இத ஒரு முக்கியமான தினமா அறிவிச்சிருக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள்ல எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு பாத்தீங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. உங்களுக்கு வரலாற்றுல வேற எந்த நாள் பத்தி தெரிஞ்சுக்கணும் கமெண்ட்ல சொல்லுங்க.